ஹாய் பாட்டி, where is my mummy? Did you see her?
அவங்க நிறைய தடவை சொல்லிருக்காங்க என்கிட்ட தெலுங்குல பேசாதன்ட்டு. மம்மி ஜிம்மின்னுக்கிட்டு அந்த இருக்கா அவருங்க அம்மா. போடா.
சாமி இங்க வா.
மம்மி.
என்னடி தங்கம்?
காலேஜ் கிளம்புறேன், செலவுக்கு ஒரு 200 கிடைக்குமா?
200 எப்படி பத்தும்? 500 வச்சுக்க. என்ஜாய்.
படிக்கிறவங்க எதுக்கடி துட்டு கொடுத்து இப்படி கெடுத்து குட்டிச்சவர் ஆயிக்கிருக்க?
என் பிள்ளைக்கு நான் கொடுக்குறேன், என் புருஷன் சம்பாதிக்கிற காசை. உனக்கு எங்க வலிக்குதுங்கிறேன் நானு.
அதுக்காக 200 ரூபா எடுத்து 500 ரூபாய் தூக்கி தர.
சாமி நீ போயிட்டு வா, எனக்கு கொல்லி வைக்கிற பிள்ளை. நீ போயிட்டு வா தங்கம்.
கொன்னைய வைக்கிற கொன்னை போங்க.
A few moments later.
Hi mummy, என்ன மம்மி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
உங்க அம்மா உள்ள இருக்காரா? குடிச்சிட்டா வந்திருக்க. ஓ ஆத்தே, நாறுது போடான்ட்டு. ஏ வாடியே, ஒத்த புள்ள முத்து புள்ள கொல்லி வைக்கிற புள்ள வந்திருக்குமா? இந்தா.
அத்தை, கேளுங்க அத்தை, என்னன்னு கேளுங்க அத்தை இவனை.
நான் என்ன தெரியும் கேக்குறது? காலையில எனக்கு இப்படித்தான் இருந்திருக்கேன். நான் சொல்லும் போது கேட்டியா?